savukku சங்கருடைய செய்தியை முதல் பக்கத்தில் போட்டு அதிமுகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை திமுகவுக்கு. தமிழ்நாட்டில் அரசியல் பேசுவதற்கு எந்த யூடியூபரும் இல்லை. அதனால 10 வருஷ காலமாக இவனை தலையில் தூக்கி வச்சு எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த கடலூர் ஜெயில் இருந்தான்ல, அப்போவே இவனை குண்டாஸ் போட்டிருக்க முடியும். திமுக போடலை, பயந்துக்குச்சு.
savukku சங்கரை பார்த்து திமுக பயப்படுது.
திமுக பயந்துக்குச்சே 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 பயந்துக்குச்சு.
திமுக யார் யாரையோ பார்த்த கட்சி நீங்களே சொல்றீங்க. savukku சங்கரை பார்த்து பயப்படுற அளவுக்கு சார் இருந்துச்சு?
இல்லை, இப்போ நிலைமை அப்படித்தான் இருக்கு. இவர் என்ன ஜோ பிடனா இல்லை புட்டினா? அடிக்கனா கையை காலை முடிச்சு கையை வேற கால் வேற ஆக்கிடுவான். அவெல்லாம் கேட்கவே முடியாது. நம்ம பிரசாந்த் கிஷோர் லாபி பண்ணுவார்ல ஸ்ட்ராட்டஜி, அதே வேலையை சவுக்கும் பெலிக்ஸும் பண்ணுறாங்கிறதான் நீதிபதிக்கு சந்தேகம்.
அதில் ஒன்றும் தவறு இல்லைல்ல.
காசை வாங்கிட்டு இல்லை, அதாங்க காசு வாங்கிட்டு பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லையா?
ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்க ஃப்ரீயாக சார் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்க ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க.
வீட்டுக்குள்ளே நிறைய சொத்து நிறைய வாங்கினதுக்கான டாக்குமெண்ட் இருக்குது. இந்த டாக்குமெண்ட்டை எடுக்கணும். போலீஸ் என்ன பண்ணுவான்? போய் ஜெயிலில் போய் சாவி வாங்கிட்டு வந்து எடுப்பான். போலீஸ்லாம் அப்படி செய்கிறதாங்க போலீஸு.
savukku உள்ளே போயிட்டாரு, அடுத்து நிறையா பொய் சொல்லிருக்கிறது வந்து தமிழா தமிழா பாண்டியன் தான், அவர் தான் அடுத்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க.
அந்த மனநோயாளிகள் பேசுகிறதெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்கள் ரீசெண்ட் இன்டர்வியூஸ் பார்த்தேன். என்ன ஒரு கோபம், எதனால ஒரு வன்மம் savukku shankar மேலே?
இல்லை, வன்மம் கோபம்லாம் இல்லை, சமூகம் சீர்கெட்டு போகுது. இந்த சவுக்கை வச்சு இரண்டு கழகங்கள், திமுக அதிமுக, இரண்டு கழகங்களும் முதல் பக்கத்தில் முரசொலியில் சவுக்கினுடைய பேச்சு வருது, பிரிண்ட் பண்ணுறாங்க. அப்போது திமுக என்பது நாவல நெடுஞ்செழியன்னு சொல்லுவோம், நடமாடும் பல்கலைக்கழகம், பேராசிரியர் அன்பழகன், விடுதலை விரும்பி, கோவை ராமநாதன், இப்படி நீங்கள் பெரியாரிடம் கற்றுக்கொண்ட பல தலைவர்கள் இருந்திருக்கான். உலக அரசியலை அப்படியே விரல் நுனியில் வச்சுருப்பான். தேசிய இனங்களுடைய பிரச்சனைகளை பற்றி மணிக்கணக்காக பேசுவான். நீங்கள் திமுக வளர்ந்தது பெரியார்கிட்ட துரோகம் பண்ணிட்டு திமுக வெளியே வந்து தெருவில் கூட்டம் போட்டால் 5000 பேர் 10,000 பேர் உட்காந்துருப்பான். தரையில் உட்காந்துருப்பான். இப்போ தான் சேர் போடணும், தரையில் உட்காந்து கேட்பான். கூட்டம் முடியிருக்கு 12 மணி 1 மணி ஆகும். 1 மணிக்கு வீட்டுக்கு போவான். இப்படியெல்லாம் இது திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்த கட்சி. savukku சங்கருடைய செய்தியை முதல் பக்கத்தில் போட்டு அதிமுகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை திமுகவுக்கு. அதே போல் இப்போ நடந்த தேர்தலில் இதுக்கு முன்பு, அதாவது எது ஆளுங்கட்சியாக இருக்கோ திமுகவை எதுக்கணும் அப்படின்னா உடனே கூட்டி கொண்டு போய் சவுக்க வேலுமணி ஆலோசகராக வச்சுக்கார், எடப்பாடி வச்சுக்கிறாரு, தங்கமணி வீரமணின்னு. இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் savukku இணையதளம் முழுக்க அதிமுகவை பின்னணியிலிருந்து திமுகவை எதிர்ப்பதற்காக அதிமுக பயன்படுத்தி கொண்டது.
அவங்களுக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதில் என்ன நம்ம தப்பு சொல்ல முடியாது.
இல்லை, அவன் என்ன பெரிய நாவல நெடுஞ்செழினா, அவனே வந்து ஒரு அக்யூஸ்டு, ஒரு மிகப்பெரிய கொடூர குற்றவாளி. எவன் காசு கொடுப்பானா வாங்கிட்டு அவன் பேசுவான். வேறு அவனுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குது, என்ன தெரியும்? இதை பேசுறதுக்கு ஆளே இல்லை.
இந்த ஃபீல்டில்
தமிழ்நாட்டில் அரசியல் பேசுவதற்கு எந்த யூடியூபரும் இல்லை. அதனால் 10 வருஷ காலமாக இவனை தலையில் தூக்கி வச்சு எல்லா அரசியல் கட்சிகளும் bjp உட்பட எல்லாம் தூக்கி தலையில் வச்சான். சமூக கொடுமைகளை, அதாவது ஸ்ரீமதி வழக்கை அது உண்மையாகவே வந்து அது கொடூரமான கொலை. சங்கர சுப்பு சொல்கிறாரு, பாப்பா மோகன் சொல்கிறாரு, இவங்கெல்லாம் எங்கே சமூக கொடுமை நடந்தாலும் முதல்ல நிற்கிற ஆட்கள். இவர் இந்த சமூக விரோதி savukku இல்லை, அது வந்து தற்கொலை. அப்போ இப்போ பிரதீப் என்ன சொல்கிறான்? காசு வாங்கிட்டு வந்தானுங்க, ரெண்டு பேரும் காசு வாங்கிட்டு வந்தானுங்க.
நம்ம பிரதீப் சொன்னதை எப்படி நம்புகிறோம்?
பிரதீப் தான் இப்போ காசை வாங்கி கொடுத்துருக்கான். பிரதீப் சொல்லாமல் அப்புறம் எனக்கு ரவிக்குமார் வந்து சொல்லுவான். எல்லா இப்போ நீங்கள் காவல்துறை 3 மாதத்துக்கு முந்தைய எல்லாம் அக்யூஸ்ட் ஆகிட்டானுங்க. யார்? பிரதீப்பும் அறந்தாங்கியில் இருக்கிற கார்த்திகை கோவிந்தராஜ் முதல்ல தகவல் சொல்லிட்டான். எல்லாத்த வீட்டில் போய் பார்க்குறான், டாக்குமெண்ட் இருக்குது வீட்டில் போ. அப்போது இந்த திமுக காவல்துறைக்கு அதெல்லாம் முதல்ல தெரியும். திமுக காவல்துறைக்கு முதல்ல தெரியும். நீங்கள் அவனுடைய அந்த கெஸ்ட் ஹவுஸில் வேளச்சேரி கெஸ்ட் ஹவுஸில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வருவான், அவன் போய் ரைடு பண்ணுவான்னு இன்றைக்கி தகவல். அப்போ சாதாரண எவனா பண்ணலாம். நான் இந்த கதையெல்லாம் வந்து 30 வருஷமாக கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. அப்போ காவல்துறை அதிகாரிகளை, இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளை நீங்கள் எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். காசு கொடுத்தா சரி. ஏர்போர்ட்டில் ஒரு நாளைக்கு 100 கோடி ரூபா லஞ்சம் வாங்கிட்டு இருக்கான் ஏர்போர்ட்டில். ஏழு ஆதாரம் இருக்கான்னா 100 குருவி இறங்கிட்டு இருக்கான் டெய்லி கோல்டு எடுத்துகிட்டு. இதில் ஆதாரம் இருக்கா? ஹார்பரில் ஒரு நாளைக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 1000 கோடி ரூபாய்க்கு மார்வாடி லோ இன்வாய்ஸ் 1 கோடி ரூபா சரக்கு 25 லட்ச ரூபா ஓட்டி இறக்கிட்டு இருக்கான். எல்லா பக்கம் நடந்துட்டு தான் இருக்குது. இது ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கான்னா அதிகாரிகளுக்கு புரோக்கர் தான் ஆதாரம் இருக்கான்னு கேட்பான். அப்போது இவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் 15 வருஷமாக நடக்குது. ப்ரெஸ் கிளப்பில் இருந்து தான் இந்த கும்பல்லாம் உருவாகுது. நான் ப்ரெஸ் கிளப்பை 20 வருஷமாக எதுக்குறேன். 20 வருஷமாக ப்ரெஸ் கிளப்புக்கு முன்னாடியே கூட்டம் போட்டு, ப்ரெஸ் கிளப்புக்கு முன்னாடியே ஆர்ப்பாட்டம் பண்ணி 100 பேரை வச்சு காலையிலும் சாயங்காலம் வரைக்கும் அந்த செத்து போன அன்பு அவன் அங்கே தான் உட்காந்துருப்பான். அவன் குண்டாசில் அடைக்கப்பட்டான். இப்படி எல்லா அக்யூஸ்டும் உருவாகிற இடம் அங்கே, அந்த இடம். அதை 20 வருஷமாக நான் போராடுறேன். பல பேர் என் கூட போராடுறான், பாதி பேர் செத்து போயிட்டான். மோகன்லாம் இல்லை, இப்போ நக்கீரன் பிரகாஷ் மாதிரி ஆட்கள். அப்போ இதை நான் பல முறை எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். 15 வருஷத்துக்கு முந்தைய ப்ரெஸ் கிளப்பில் எனக்கும் savukku க்கும் சண்டை யூடியூப்பில் இருக்குது. 15 வருஷத்துக்கு முந்தி.
பார்த்துருக்கேன், வீடியோ பார்த்துருக்கேன்.
ஆமாம். அப்போது இந்த அதிமுக தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறான், திமுக இவன் இறக்கி விட்டான் அவன் வச்சு கொண்டாடுறான், அவன் கொண்டாடுறான் annamalai தலையில் வச்சு கொண்டாடுறான். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அப்புறம் கோபம் வராமல் என்ன பண்ணும்? இதுதான் இயற்கை.
இப்போ காவல்துறை தரப்பில் சொல்கிறது வந்து பெண் காவலர்கள் இழிவாக பேசிட்டாரு, நம்ம கைது பண்ணியிருக்கோம்னு அவங்க சொல்கிறாங்க. இதுதான் காரணமாக இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது காரணங்களும் சேர்த்து வைத்து கைது பண்ணியிருப்பாரு, அப்படி கைது பண்ணியிருப்பாங்கன்னு பார்க்குறீங்களா
இல்லை, அதாவது இவனை கைது பண்ணணும். இவனை போன தடவை ஹைகோர்ட் ஜட்ஜிகள் பூராமே அங்கே வேலை பார்க்குற பெண்களை, அப்போ இதுக்கு ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருந்தது. ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இருந்தால் இவரை காப்பாற்றப்பட்டான். அப்போ அவனுக்கு திமிர் வந்துருச்சு. என்ன திமிர் வந்துருச்சு? நம்மளை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. ஜட்ஜை பேசியே வெளியில் வந்துட்டா நம்மளை எவன் என்ன பண்ண போகிறான்? அப்போ ஒரு சக்தி காப்பாற்றுச்சு. இப்போ எல்லா சக்தியும் கை விட்டுருச்சு. annamalai அவன் உள்ளே கிடக்கட்டுங்கிறாரு. என்ன காரியம்? எவனுக்கு விசுவாசமாக இல்லை. பொண்டாட்டிக்கு விசுவாசம் இல்லை, பிள்ளைக்கு விசுவாசம் இல்லை, ஆத்தாளுக்கு விசுவாசம் இல்லை. அவங்க அம்மா அந்த மூணாவது பொண்டாட்டி கொண்டு மதுரை போய் வீட்டில் வச்சோடனே அந்த அம்மா கிளம்பி மக வீட்டுக்கு போயிடுச்சு. அப்போ யாருக்கும் விசுவாசம் இல்லை. சரியா எங்கேயா கல்யாணம் பண்ணுறான்? அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்து அவங்கள டைவர்ஸ் வாங்கிட்டு வா புருஷன்கிட்ட, பிள்ளைய
சார்? அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம அதை ஒரு தனிப்பட்ட விஷயம்
செருப்பால் அடிக்கணும். என்ன என்ன தனிப்ப நீ போய் ரோட்டில் போய் சாராயத்தை குடிச்சிட்டு ரோட்டில் படுத்துக்கிற, அப்புறம் வந்து என்ன பேட்டி அடிச்சு நான் உட்காருவேனா? இது தனிப்பட்ட விஷயமா? யா நான் குடிச்சிட்டு தெருவில் படுத்து கிடக்குறையா, அதான் நீ கேட்கக்கூடாதுன்னு சொல்லலாமா? அப்படி அல்ல, பொது ஒழுக்கம் வேணும்.
இல்லை. நம்ம பொதுவாக ஒரு இப்போ அரசுவை பற்றி ஒரு விஷயத்த
அதெல்லாம் ஏங்க நீங்கள் சொல்கிறது திராவிட இயக்க பாலிசி. நான் சாராயம் குடிச்சு ரோட்டில் படுத்து கிடப்பேன், காலையில் வந்து கதர் வெட்டி கதர் சட்டை போட்டு மேடையில் பேசுவேன் முதல்ல, அப்படிலாம் சொல்ல முடியாது. பொது ஒழுக்கம் முதல்ல வேணும். பொது ஒழுக்கம், ஒழுக்கம் உள்ளவனை தான் மக்கள்
பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாவே அந்த ஒழுக்கம் வேணுன்றீங்க.
கண்டிப்பாக வேணும்.
ஓகே.
அயோக்கியத்தனம் பண்ணிட்டு விபச்சாரி வீட்டில் படுத்து கிடந்துட்டு பத்திரிக்கை எடிட்டராக வேலை செய்யலாமா? செய்ய முடியுமா?
இல்லை இப்போ அவர் தரப்புல இல்லை இது ஓகே.
அல்லங்க. இந்த அயோக்கியத்தனமே அண்ணா சொன்னதுதான்.
இல்லை
வந்தால் விட மாட்டேன், கிடைச்சா வச்சுக்குவேன். இது இந்த ஆமாம் பானுமதி முற்றும் துறந்த அவ வந்து படிதாண்டா பத்தினியும் இல்லை. நான் இதெல்லாம் எங்கே திமுக பாலிசி.
இல்லை சார், அதை விடுங்க.
அதனால் ஒழுக்க வேணுங்க முதல்ல.
இப்போ
நீங்கள் இருங்க வர்றேன்.
உட்கார்ந்து ஒரு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் பார்க்குறான்னா 3 லட்சம் பேர் என்ன சாராயம் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன் சமூக விரோதியை பார்க்குறான். அப்பாவி மக்கள் பார்க்குறான். மக்கள் பார்க்கும்போது உனக்கு என்ன தகுதி? முதல்ல அடுத்த பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணி அந்த பிள்ளையை விரட்டி விட்டுட்டு அவளை கொண்டு வந்து உன் வீட்டில் குடி வைக்கிறதா பொது ஒழுக்கம்?
ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரியா ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் அப்படி இருக்கட்டும், வந்து இப்படி பத்திரிகைகள் எழுதுனா நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவர் என்ன கிளைம் பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் இத்தனை வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க, நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு நம்புகிறேன். செய்தி பல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே பிரேக் பண்ண முடியாத செய்திகளை வந்து என்னுடைய savukku வலைதளத்தில் வந்து நான் எழுதி பிரேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் யார் ஜேர்னலிசம் ஒர்க் கரெக்டாக பார்க்குறேன், நான் பார்க்குறேன், இந்த அரசை எதிர்த்து நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்னு savukku shankar சொல்கிறார். இதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா மாட்டீங்களா?
இல்லை, இந்த அரசை எதிர்த்து ஏன் சொல்கிறான்னா அதிமுக பின்னணியிலிருந்து சொல்கிறோம்.
இல்லை சார், அதிமுக இப்போ அதிமுக பின்னணி இருக்குது, கரெக்டு.
இல்லை, அதுதான், வேற ஒன்றும் இல்லை சார். எப்படி சார் 100 கோடி பணம் எப்படி சேர்ந்தது?
இல்லை சார், இல்லை இந்த தேர்தலுக்கு முன்னாடி
100 கோடி சொத்து மதிப்பு எப்படி சேர்ந்தது? ஏங்க அதான் நீங்கள் இதை யார் வேணால் செய்வான், இது யார் வேணாலும் செய்வான்.
செய்வாங்க.
திமுகவை பேசினா அதிமுக காசு கொடுத்தா அவன் செய்வான், அதிமுக பேசினா திமுக அதுதான் பிரேக்கெல்லாம் ஒன்றும் பண்ணலைங்க சார்.
இல்லை சார், கரெக்டு. இப்போ இந்த தேர்தல் இல்லை இந்த தேர்தலுக்கு முன்னாடி
இந்த அதாவது ஆட்டோ சங்கர் வந்து விட்டா எம்பி ஆகி எம்எல்ஏ இருப்பான். அவனை தூக்கில் போட்டாங்கல்ல, அவன் முனு ஆதிக்கு சப்ளை சர்வீஸ் பண்ணி அவனை விட்டா திருவான்மியூர் எம்எல்ஏ இருப்பான்.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ஆ ஆ
இப்போது இந்த தேர்தலுக்கு முன்னாடி மதுரையில் அதிமுக மாநாடு போடுறாங்க. ஸோ அந்த சமயத்தில் அதிமுக வந்து savukku வந்து அங்கே போகிறாரு, விழாக்கெல்லாம் பண்ணுறாரு, சரி ஆதரவு கொடுத்தாருன்னு சொல்லலாம். அதிமுக ஆதரவு கொடுக்குறதுக்கு முன்னாடியே திமுக எதிராக பல விஷயங்கள் அவர் பேசியிருக்காருல்ல சார், நம்ம அதையும் ஒத்துக்கணும் இல்லையா?
அதெல்லாம் ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் சார்
இவன் எது செஞ்சாலும் அது தப்பாக இருக்கும். எது செஞ்சாலும் காசு வாங்கிட்டு தான் செய்வான், எது வாங்கினாலும் கமிஷன் வாங்கிட்டு தான் செய்வான்.
அப்போ திமுகவுக்கு எதிராக இவர் எழுதின கட்டுரைகள் எல்லாமே பொய்ன்றீங்களா?
எல்லாம் பொய். அதிமுக காசு வாங்கிட்டு செய்கிறான். நீங்கள் நேராக தேனியிலேருந்து பிடிச்சிட்டு வர்றாங்க, 25 வக்கீல் நிற்கிறாங்க. யாருடைய வக்கீல்? யார் வக்கீல்? வேலுமணி அனுப்பிச்ச வக்கீல். கோபாலகிருஷ்ணன் யார் அனுப்பிச்ச வக்கீல்? கோபாலகிருஷ்ணன் வேலுமணியுடைய வக்கீல். இது பின்னாடி ஃபுல்லாக நீங்கள் பிடிச்சோன்னே எடப்பாடி ட்வீட் போடுறாரு, வேலைக்கு வச்சுருக்கான்ல அந்த எடப்பாடி ட்வீட் போடுறவன், அவன் அடிக்கிறான். அப்போ ஐடி விங்கு பூரா யார்? ராஜு சத்தியன், நிர்மல்குமார், சிங்கை ராமச்சந்திரன் பூரா போய் கோடிக்கணக்காக பணம் கொடுத்து திமுக அடிக்கிறானுங்க. கோடிக்கணக்காக பணம் கொடுத்து திமுக அடி.
ஏன் சார் அவங்களால முடியாதா?
முடியாம தானே இவனை அடிக்க சொல்கிறாங்க. ஆம்பளையே இல்லைங்க, அதிமுக புரோக்கர் தான் இருக்கான், எல்லாம் புரோக்கர்ஸ், ஆள் இல்லை, விஷயம் தெரிஞ்சவனும் இல்லை. அதனால இவனுக்கு போலீஸ் சோர்ஸு, இவன் போலீஸ் புரோக்கர், இவன் போலீஸ் புரோக்கர், இவனை போலீஸ் தான் உருவாக்குது. அப்போது இந்த போலீஸ் எல்லாம் தகவல் கொடுக்குறான், இவன் அடிக்கிறான். இது ஏடிஎம்கே அசைன்மெண்ட்.
ஓகே, இந்த savukku சங்கரோட கைதுக்கு பின்னாடி திமுக அரசு இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
திமுக தானே கவர்மெண்ட்டு, திமுக போலீஸ் தானே அருண் ஏடிஜிபி செந்தில்குமார் திமுக கவர்மெண்ட்டில் தானே ஜெயலலிதா இருக்கார், எல்லாம் திமுக கவர்மெண்ட்டு தானே. அப்போது
அப்போ முதல்வர் குறித்தோ முதல்வருடைய தனிப்பட்ட சிகிச்சை குறித்தோ savukku பேசும்போது அரெஸ்ட் பண்ணல. உதயநிதி குறித்தோ உதயநிதி கார் ரேஸ் குறித்தோ ஒரு நடிகை குறித்து பேசும்போதோ அரெஸ்ட் பண்ணல. போலீஸ் துர்கா ஸ்டாலின் அவருடைய மினரல் வாட்டர் குறித்து பேசும்போது அரெஸ்ட் பண்ணல. பெண் அதிகாரியை குறித்து பேசும்போது மட்டும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ இதை நம்ம எப்படி திமுக குடும்பம் தான் செஞ்சுன்னு சொல்ல முடியும்?
ஏடிஜிபி அருண்கிட்ட இப்போ ப்ரொமோஷன் ஆகிற எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, ஏசி எல்லாமே அவருடைய படுக்கையில் போயிட்டு வர்றாங்கன்னு சொல்கிறாரு. இது எப்படி அனுமதிக்க முடியும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு? இதை பேசினா நாளைக்கு ஒரு கஞ்சா குடிக்க பேசுகிறான், சாராயம் குடிக்கிறோன்னு பேசுவான். எல்லாம் இன்றைக்கி ஒரு ஃபோன் இருந்தால் ஒரு யூடியூப் சேனல் எல்லோரும் பேச ஆரம்பித்தாங்கன்னா அப்போது இந்த அரசாங்கத்தின் மேலே மக்களுக்கு நம்பிக்கையெல்லாம் போயிடும். அப்போது இவனை கைது செய்து சிறையில் போடுவதை நீங்கள் போன கைது ஹைகோர்ட் ஜட்ஜு பூரா இப்படி பெண்களை பூராமல் பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தி ஹைகோர்ட் ஜட்ஜஸ் சாதாரண மேஜிஸ்ட்ரேட்டை பேசினால சூமோட்டாவை வாரண்டை போட்டு உள்ள தள்ளிடுவான். ஆனால் ஹைகோர்ட் ஜட்ஜை பேசும்போது ஆர்எஸ்எஸ் காப்பாற்றுது. அந்த திமிரு தான் இப்போ எவனை வேணால் அடிக்கலாயா, யாரை வேணால் அடிக்கலாம். நமக்கு திமுக அடிக்கிறதுக்கு அதிமுக பேக்கப் பண்ணணும், அதிமுக அடிக்க திமுக பேக்கப் பண்ணணும், இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் பேக்கப் பண்ணணும். இந்த திமிரு தான் இப்போ வளர்த்தி விட்ட போலீஸை இப்போ உள்ளே வச்சிருக்கு. இதுதான் நடந்தது.
இப்போ முதல்வர் அவர்களுடைய குடும்பத்துக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்றீங்க.
சம்மந்தம் இல்லை, சம்மந்தம். அதாவது முதல்வர் குடும்பம் உண்மையாகவே குண்டாசில் போட்டுக்கணும். எப்போ போட்டுருக்கு தெரியுமா? அந்த கடலூர் ஜெயில் இருந்தான்ல, அப்போவே இவனை குண்டாஸ் போட்டுருக்க முடியும். திமுக போடலை, பயந்துக்குச்சு.
savukku shankar ஐ பார்த்து திமுக பயப்படுது.
திமுக பயந்துக்குச்சே பயந்துக்குச்சே பயந்துக்குச்சு பயந்துக்குச்சு. இது இவன் மறுபடியும் அடிப்பான், இவன் மறுபடியும் தேவையில்லாமல் இழுப்பான்.
எதை வச்சு சொல்றீங்க? எதனால சொல்றீங்க
திமுக அதிமுக பின்னாடி இருந்து பல செய்திகளை சொல்லும், ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருந்து பல செய்திகளை சொல்லும்.
சார்? திமுக யார் யாரையோ பார்த்த கட்சி நீங்களே சொல்றீங்க. savukku shankar ஐ பார்த்து பயப்படுற அளவுக்கா சார் கட்சி?
இல்லை, இப்போ நிலைமை அப்படி தான் இருக்குது. அதான் முதல்ல முரசொலியில் savukku shankar ஸ்டேட்மெண்ட் வருது, அப்புறம் எங்கே வழங்கும்?
ஸோ அந்த அளவுக்கு தான் இப்போ இருக்கிற திமுக இருக்கு.
அப்படித்தான். அதான் அதெல்லாம் போச்சு, பழைய கால திமுக போச்சு. இப்போ திமுக savukku சங்கத்தை பார்த்து பயந்தனால தான் இவ்வளோ நாள் ஆச்சு. மூணு வருஷம் ஆச்சு கவர்மெண்ட் வந்து, 3 வருஷமாக தொடர்ந்து அடிக்கிறான்.
இப்போ அவர் savukku shankar ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, முதல்வரை போய் நான் பார்த்தேன், குறிஞ்சி இல்லத்தில் பார்த்தேன்னு சொல்லியிருந்தாரு.
எல்லாம் அதெல்லாம் பொய், அதெல்லாம் இல்லைன்ட்டாங்க. திமுக தரப்பு விசாரிச்சது அப்படிலாம் இல்லை.
இந்த விஷயத்துல அவர் பொய் சொல்லியிருக்க முடியுமா?
இல்லை, நிறைய பொய் சொல்கிறான், அது இது ஒரு பொய். அவன் என்ன பெரிய ஆளாள்?
முதல்வரை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை.
இல்லை இல்லை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஓகே. இப்போ சிறையில் அவர் கைது பண்ணது ஓகே. சிறையில் வந்து அவரை அடித்து கையை உடைச்சதா வந்து அவர் அட்வொகேட் ஃபர்ஸ்ட் சொன்னார். இவரும் இப்போ கோர்ட்லேருந்து வரும்போது என் உயிருக்கே ஆபத்து இருக்குது, நான் செத்தானா இவங்க தான் காரணம்லாம் சொல்லிட்டு போறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இது சரியா?
இல்லை, அதாவது அடிக்கவும் இல்லை உதைக்கவும் இல்லை சார், எல்லாமே அதெல்லாம் கையெல்லாம் உடையலை.
கை உடஞ்சிருக்கு,
என்ன நடந்ததுன்னா, நீங்கள் கோபாலகிருஷ்ணன் வக்கீல் என்ன சொன்னார், உடம்பு முழு துணி சுற்றிட்டாங்க பைப்பில்.
பைப்பில் கட்டி அடித்தாங்க.
அப்படிலாம் போலீஸ் அடிக்க மாட்டான். இவர் என்ன ஜோபிடனா இல்லை புட்டினா? அடிக்கனா கையை காலை முடிச்சு கையை வேற கால் வேற ஆக்கிடுவான். அவெல்லாம் கேட்கவே முடியாது. சரியா? இப்போ பல பேர் செத்தே போயிட்டான் ஜெயிலுக்குள்ளே. ஏன் ராம்குமார் சாகலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது அவர் சொல்லும் போதே அவர் துணியை சுற்றுறான, போலீஸ் துணியை சுற்றி பேண்டேஜ் போட்டு மெத்தி மெத்தி மெத்தையை வச்சு அடிப்பான்.
கையை ஃப்ராக்சர் ஆனது எப்படின்னா கோர்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாரு, கோர்ட்டுக்கு வரமாட்டேங்கிறாரு. 10 பேர் தூக்கிட்டு போங்க, கோர்ட்டுக்கு வரலைன்னா யார் பதில் சொல்லணும்? சிறைத்துறை பதில் சொல்லணும். ஏன் வாயா கோர்ட்டுக்கு, அதெல்லாம் வர முடியாது தெரிஞ்சு பாரு. அப்போ கையோடு தூக்குறான், தூக்கும்போது தள்ளு முள்ள கை ஃப்ராக்சர் இருக்கு, அவ்வளோதான். கையை உடஞ்சா கை தனியாக அவ்வளோ வந்துருக்கும்.
இதை நீங்கள் உறுதிப்படுத்திட்டீங்களா?
100%, 200% சார். எல்லாம் வெளியில் இராணுவ ரகசியமே குப்பையில் கிடக்குது சார்.
இல்லை சார், இந்த விஷயத்தை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம யார் எடுத்துக்கிறது?
இல்லை இல்லை, அதை இங்கே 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 எப்படின்னா ஊடகம் ஃபெயிலியர் ஆகி 50 வருஷம் ஆச்சு தமிழ்நாட்டில்.
நம்ம சொல்கிறத பாருங்க.
சிந்துபாத் கன்னித்தீவு தான் மக்கள் படிக்கிறான். தினத்தந்தி 75 வருஷம் பத்திரிக்கை, எந்த அரசியல் கட்டுரையுமே இல்லாமல், அரசியல் அவேர்னஸே இல்லாமல் எத்தனை வருஷம் வந்துட்டுருக்கு?
75.
75 வருஷம் வந்துட்டுருக்கு. அடுத்து தினம் மலம்னு ஒன்று வருது, அது கேரளா நம்பியூதிரி, இங்கே ஆர்எஸ்எஸ்க்காக பத்திரிக்கை நடத்துகிறான், அதுலேயும் வராது. அடுத்து தினகரன், தினகரன் வந்து கருணாநிதி எது வாந்தி எடுக்கிறாரோ, திமுக எதை சொல்லுதோ அதுதான் அது செய்யுது. அடுத்து பாலக்காட்டு ஐயர் ஒரு பத்திரிக்கை நடத்துகிறான், தினமணி. பாலக்காட்டு ஐயர் தான் அதுக்கு எடிட்ரு. கோயாங்கா பத்திரிக்கை, எங்கே நார்த் இந்தியாக்காரன் பத்திரிக்கை. அடுத்து ஹிந்து ராம், ஹிந்து, அதுக்கு பேர் ஹிந்து. ஹிந்துனால தமிழனுக்கு எதிரி, ஹிந்துனால தமிழனுக்கு எதிரி. இதில் என்ன உண்மை வந்துடும்? எனக்கு தெரிஞ்சு நான் படித்த காலத்துல எந்த உண்மையும் இதில் வர்றதே இல்லை, எந்த உண்மையும் வர்றதே இல்லை. அப்புறம் அடுத்து வந்து காட்சி ஊடகம், பச்சைமுத்து அக்யூஸ்டு, ஜெயிலிருந்து அக்யூஸ்டு, நியூஸ் 7 மண்ணு திருடி அவர் மேலே சிபிஐ வழக்கு இருக்குது, சன் டிவி, கலைஞர் டிவி எல்லாம் பாட்டியாளர் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. இப்படி எல்லா குற்றவாளிகள், இவன் திமுக ஆதரவு, அவன் அண்ணா திமுக ஆதரவு, ஜே நியூஸு, அப்போ மக்களுக்கான செய்தி எதுலேயுமே வர்றதில்லை. எதுலேயுமே மக்களுக்கான செய்தி எல்லாம் ஜே நியூஸு, நியூஸ் ஜே, இப்போ புதிய தலைமுறை, இது மக்கள் செய்தி, இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பத்திரிக்கை, இப்படித்தான் இருக்கே தவிர மக்களுக்கான செய்தி எதுலேயுமே இல்லை.
இப்போது savukku கைதையும் கடந்து ஃபெலிக்ஸ் அவருடைய கைது, ரெட்பிக்ஸ் தலைமை ஆசிரியர் அவருடைய கைது எப்படி பாருங்க? டெல்லியில் போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது இப்போ ஃபெலிக்ஸு டெல்லிக்கு போய் ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் புகார் கொடுக்க போனால் அது ஒன்றும் நடக்காது. ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் என்ன நடக்கும்? இவருக்கு யாரோ தப்பாக ஐடியா கொடுத்துருக்கான், போயிருக்காங்க, அதான் ஒன்றும் நடக்காது.
அவருக்கு ஒரு நம்பிக்கை ஏதோ நடக்கும்.
அப்போ அவர் அங்கே போயிருக்காரு. இதை காவல்துறை உடனே டெல்லிக்கு போய் அவர் பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஃபெலிக்ஸும் savukku 2 பேரும் தான் கூட்டாளிகள். எதில் கூட்டாளி? சவுக்கை பேச சொல்லி அவர் ரசிக்கிறது. நீங்கள் உண்மையாகவே ஒரு ஊடகவியலாளனாக இருந்தால் ஃபெலிக்ஸு எல்லா பொம்பளைகளையும் அருண் அந்த புறத்தில் வச்சுருக்காரு. ப்ரொமோஷன் வேணும், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு, ஏசி வேணும்னா அவன் பொம்பளை அவர்கிட்ட போய் படுக்கணும் அப்படிங்கிறத உண்மையான யூடியூப் இப்போ தெரிஞ்சவன் ஒரு பத்திரிகையாளர் இருந்தால் என்ன பண்ணியிருப்பான்?
எடிட் பண்ணிருப்போம்
அப்போ இதை பெருசு பண்ணுறது தான் பெலிக்ஸுடைய வேலை. அப்போ இவர் பேச விடுவார், அவர் ரசிப்பார். ரெண்டு பேரும் எங்கே போனால் ஒன்றா போகிறது. எங்கே ஸ்ரீமதி கேஸை என்ன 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 தற்கொலை தற்கொலை தற்கொலை. இதுக்கு ஸ்ரீமதிட்ட வழக்கில் ரவிக்குமார்ட்ட ரெண்டு பேரும் காசு வாங்கியிருக்காங்க. காசு வாங்கலைன்னா இதை தற்கொலைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தற்கொலைன்னு நீங்கள்
சார். அதை காசு வாங்கிட்டா மேபி இவருக்கு கிடைச்ச சோர்ஸ் வழியாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சோர்ஸ் கிடைக்குது.
சோர்ஸ் இல்லை, காசு தான் சோர்ஸு. அந்த கதையெல்லாம் பார்த்தாச்சு சார். நீங்கள் பூசி முழுக்கிற கதை. காசு வாங்கினா ஆமாம், காசு வாங்கலாம் இல்லை, இதுதான் அரசியல். இதுக்கு தானே பெலிக்ஸும் savukku நிற்கிறாங்க. இங்கே இவனுக்கு அரசியலே தெரியாது. முதல்ல 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுற பயலுக்கு 200 ரூபா 100 ரூபாய்க்கு ஓட்டு போடுற மக்கள் இருக்கான். அதனால் என்ன அரசியல்னு இவனுக்கு தெரியாது. மக்களுக்கு கேரளாக்குள்ள போய் இவனால அரசியல் பண்ண முடியாது, ஆந்திராக்குள்ள கர்நாடகாக்குள்ள போய் அரசியல் பண்ண முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறவங்க இருக்க வரைக்கும் savukku ஒரு பெரிய தலைவன், பெலிக்ஸ் ஒரு பெரிய மீடியா. அப்போ இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அசிங்கங்கள் பூரா அரசியலாகுது. ஜெயிலில் இருக்க வேண்டிய அக்யூஸ்டு பூரா தலைவனாக இருக்கா. இதெல்லாம் இந்த கூத்து பூரா தமிழ்நாட்டில் தான் பல வருஷமாக நடக்குது. அதில் இதுவும் நடக்குது.
ஓகே சார், இப்போது இந்த வழக்கில் வந்து நீதிபதி அவர்கள் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ப்ரொவோக் பண்ணுற மாதிரி கொஷின் கேட்குற நெறியாளர்களும் வந்து முதல் குற்றவாளியாக வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பத்திரிகையாளராக இத்தனை வருஷம் நீங்கள் இருக்கீங்க, அவர் சொன்ன கருத்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த கருத்துக்கு முன்னாடி உருவான கரு இருக்குல்ல, என்னன்னா சவுக்கும் பெலிக்ஸும் தான் இந்த நீதிபதி இப்படி சொல்ல வச்சுருக்காங்க.
ஆமாம், அவர்களுடைய வழக்கில் தான் இது சொல்லியிருக்காங்க.
அப்போ இந்த வழக்கு என்னன்னா திட்டமிட்டு காசை வாங்கிட்டு நம்ம பிரசாந்த் கிஷோர் லாபி பண்ணுவார்ல ஸ்ட்ராட்டஜி, அதே வேலையை சவுக்கும் பெலிக்ஸும் பண்ணுறாங்கிறது தான் யாருக்கு சந்தேகம்? நீதிபதிக்கு சந்தேகம்.
அதில் ஒன்றும் தவறு இல்லைல்ல.
காசை வாங்கிட்டு இல்லை, அதாங்க காசு வாங்கிட்டு பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லையா?
ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்க ஃப்ரீயாக சார் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்ட்ராட்டஜி பண்ணுறவங்க ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க.
இல்லை, அதான் இல்லை, அதாவது ஸ்ட்ராட்டஜி பண்ணுறது பிரசாந்த் கிஷோர், இவங்க ரெண்டு பேரும் ஊடகவியலாளர். என்ன பேர்?
ஊடகவியல்
பத்திரிகையாளர். பத்திரிகையாளர் காசு வாங்கிட்டு எழுதுறது தான் தர்மமா?
அது தவறு.
அதுதான் ஜட்ஜி சொல்கிறாரு. ஜட்ஜி அதாவது எவ்வளோ வழக்கு நடந்திருக்குங்க. கோபால் மேலே 200 வழக்குங்க. கோபாலன் எவனோ இப்படி சொல்லவே இல்லையே. நக்கீரர் குடும்பம் அதில் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறான், எதுக்காக?
ஜெயலலிதாவுக்கு எதிராக செய்தி போட்டா
வேற எது என்ன காரணம் இல்லை. அதிமுக அரசு நடக்கிற ஊழல்களை பட்டியலிட்டதற்காக மாட்டுக்கறி மாமி அந்த அம்மா பீப் சாப்பிடும், எல்லா சாதாரண விஷயம் இது.
ம் ம் ம்
இது எங்கிருந்து தகவல் வருது? உள்ளிருந்தான் தகவல் வருது. என்ன சாப்பிட்றாங்கிறத அங்கிருந்து தான் தகவல் வருது.
ம்
இது என்ன, அது எதுக்காக இந்த செய்தியை ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்னா, இந்த அம்மா பிராமின் அல்ல, இந்த அம்மா பிராமின் வந்து மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க, இந்த அம்மா பிராமினா அந்த அம்மா தன்னை கருதுவதில்லை, இந்த அம்மா நான் பிராமினுக்கான எல்லா குணாம்சமும் இருக்குது.
ம் ஆமாம்.
இதை பதிவு பண்ணுறதுக்கு பெருந்தன்மை அடித்த செய்தி அது.
ம்
அந்த அம்மா என்ன சொல்லிச்சு? நக்கீரன் ஆஃபீஸை கொளுத்து சொல்லிடுச்சு. பெட்ரோல் குண்டு வீசுகிறான், பெட்ரோல் குண்டு வீசுகிறான், போலீஸே வந்து வீசுகிறான், போலீஸ் பாதுகாப்புல ஆளுங்கட்சியே வந்து வீசுகிறான்.
ம்
கோபால கோபால் மேலே அவர் அன்னைக்கு கூட அவர் கஞ்சா கேஸ் அன்னைக்கே போடலையே.
தப்பிச்சு போயிட்டாரு. ஆமாம். ம்.
அன்னைக்கு கஞ்சா கேஸ் போட்டாங்களா?
இப்போ இவர் மேலே கஞ்சா கேஸ் போட்டது வந்து உண்மைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது ஒரு குற்றம் கேஸா?
இல்லை, அவருக்கு கஞ்சா பழக்கம் இருக்குங்க.
ம்.
அவருக்கு கஞ்சா பழக்கம் இருக்குது. ஏன்னா மகேந்திரன் ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் வெளிநாட்டிலேருந்து வந்தவர்.
ஓகே.
இம்போர்ட்டோடு கஞ்சா, இம்போர்ட்டோடு ஏதோ ஒரு போதைப் பொருளை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அதை பார்த்து அது போலீஸ் அதிர்ச்சி ஆயிடுச்சு.
ம்.
அதிர்ச்சி ஆன பிறகு தான் அந்த வழக்கு இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் மதுரை வீட்டில் பெரிய பாரை வச்சுருந்துருக்கார்.
சரி, ஓகே. ம்.
ஆனால் 2 வருஷம் குடிக்கிறது இல்லைங்கிறாங்க. அப்போ யார் குடிக்கிறா?
சரி சார்.
இப்போ இல்லீகல் அண்டர் கிரவுண்டு தாதா இருப்பான்ல, நீங்கள் தாவூத் இப்ராஹிம் மாதிரி, இப்படி இவர் அண்டர் கிரவுண்டில் எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்கார்.
ம். சரி சார். இப்போது காவல்துறையுடைய செயல்பாடுகள், அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, திருப்பி கஞ்சா கேஸ் போடுறாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
இவரை கேள்வி கேட்டதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணாங்க, அந்த வீடியோவை எடிட் பண்ணாமல் விட்டதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அவர் வீட்டுக்கு ஏன் போய் செக் பண்ணணும்?
ம் இல்லை, அதாவது இவர்கள் பூராமே ஒரு ஜேர்னலிஸ்டுக்கான வருமானத்தை தாண்டி பல கோடி சொத்து இருக்கு.
ம்.
பல கோடி ஆவணங்களெல்லாம் போட்டு அடிக்கிறாப்புல மாரிதாஸ் போலீஸ் கொடுத்த ஆவணங்கள் தான்.
சொத்து.
அப்போ வீட்டில் போய் ரேடு பண்ணும்போது டாக்குமெண்ட்டாக இருக்குது.
ம். ம்.
50 லட்ச ரூபா அவர் மேலே ஷேர் மார்க்கெட்டில் டெபாசிட் பண்ணியிருக்காங்க, டாக்குமெண்ட் எடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ மூணாவது அந்த அம்மா மேலே 50 லட்ச ரூபா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ம்.
அந்த அம்மா மேலே கிருஷ்ணமணி தேட்டருக்கு பின்னாடி ஒரு 2800 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம். இதெல்லாம் டாக்குமெண்ட் வீட்டில் வந்து எடுக்கிறாங்கல்ல. அப்போ போலீஸ் வீட்டில் போய் எடுக்காமல் பிறகு தெருவுலேயே எடுப்பான்.
ம்.
நீங்கள் சார், நீங்கள் அக்யூஸ்டுனா உங்களுக்கு அளவுகள்லாம் கிடையாது. நீங்கள் அக்யூஸ்ட்னா எங்கே வேணால் நோண்டுவான். அன்றைக்கி மூணாவது கூட வச்சிருக்கீங்கன்னா அங்கேயும் போவான், நாலாவது கூட வச்சிருக்கேன் அங்கேயும் போவான், இன்னொரு வச்சு தாராளமாக போவான்.
வீட்டை வீட்டை உடச்சிட்டு கூட போவாங்களா சார்? வீட்டை உடச்சிட்டு கூட போவாங்களா? எப்படி சார்?
அதெல்லாம் சார் நீங்கள் இல்லை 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 ஓ இல்லை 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 பூட்டை நீங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய சொத்து நிறைய வாங்கினதுக்கான டாக்குமெண்ட் இருக்குது.
பூட்டின வீட்டை உடச்சிட்டு நான் போய் வீட்டில் இல்லாத ஆளை செக் பண்ணுவேன் அப்படின்னா கரெக்டாக இருக்குமா?
இந்த டாக்குமெண்ட்டை எடுக்கணும். போலீஸ் என்ன பண்ணுவான்? போய் ஜெயிலில் போய் சாவி வாங்கிட்டு வந்து எடுப்பான். போலீஸ்னால் அப்படி செய்கிறதாங்க போலீஸு, இராணுவம் போலீஸ்னால் அப்படி தான் பண்ணுவான்.
ம்.
இப்போ இது வந்து ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு இராணுவம் வராது, போலீஸ் தான் பண்ணுவான்.
ம்.
நீங்கள் இத்தனை நாள் savukku வீட்டில் போய் இடம் உடைச்சானா?
இல்லை.
உடைக்கல. ஏன் உடைக்கல? குற்றவாளின்னு தெரிஞ்சுட்டா அதுக்கு எஸ்டிமா போத்தான் செய்வான். ஏன்னா கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணுமில்ல, கோர்ட்டில் நிரூபிக்கணுமில்ல.
ம். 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 ஆமாம்.
கோர்ட்டு கேட்பான், யோ என்ன இவனை அக்யூஸ்டுங்கிற, எப்படி நீ ப்ரூவ் பண்ணுறது? பல கேஸு தள்ளுபடி ஆகிறது எப்படி? போலீஸு ப்ரூவ் பண்ணாதனால தான்.
ம். ம். ம்.
நீதிமன்ற நீதிபதி தேடி போய் டாக்குமெண்ட்டு எல்லாம் எடுக்க மாட்டார், ஆவணங்கள் எடுக்க மாட்டார், ஃபுட்டேஜ் எடுக்க மாட்டார். யார் எடுப்பா? போலீஸாக கூட்டி கொடுக்கணும்.
காவல்துறை.
அப்போ போலீஸ் அந்த வேலையை செஞ்சுருக்கான். இத்தனை நாள் அமைதி 3 வருஷம் ஜெயிலியே, 3 வருஷம் முந்தைய 3 குண்டாஸ் அடிச்சிருக்கணுமே savukku மேலே.
அதுதான் கேட்குறேன், முதல்வர் ஏன் அமைதி காக்குறாருன்னு கேட்குறேன்.
அவன் அதை வேண்டாம் கடந்து போகிறார், வேண்டாம் வேண்டாம், இது ரொம்ப ஓவராக போகுது. நீங்கள்
எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, எல்லாருமே சொல்கிறது பொதுவாக பத்திரிகையாளர் நான் இங்கே பேட்டி எடுத்த வரைக்கும் சொல்கிறது என்னன்னா, முதல்வர் வந்து வெயிட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை, ஏன்னா முதல்வர் கண்ணசி இல்லாமல் இது பண்ணியிருக்க மாட்டாங்கன்றாங்க.
கண்டிப்பாக சிஎம் தான். ஆமாம்.
நீங்கள் முதல்வருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிற பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இல்லை இல்லை, முதல்வர்கிட்ட அனுமதி இல்லாமல் செஞ்சுருக்க மாட்டாங்க, சரியா? ஆனால் முதல்வர் தனக்கு வருகிற போது நீங்கள் நிவேதா பெத்துராஜ் 50 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இவரே மூணாவது அடுத்த முன்னாடி தள்ளிட்டு வந்த கிருஷ்ணவேணி தியேட்டர் இப்போ பின்னாடி ஒரு 5 கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போது இவ்வளோ அழுக்கி வச்சு நீ இப்போ பெத்துராஜ் கொடுத்தானா கொத்துராஜ் கொடுத்தா என்ன? அவன் இருக்குது, அவன் அந்த ஆள் கொடுக்குறான். வேணா ஓட்டு போடு, இல்லை ஓட்டு போட மூடு. உதயநிதிக்கு இவ நல்லவனாக இருந்தால் ஓட்டு போடு, இல்லை போ, அதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் நீ அவன் அரசியல்வாதி, ஊழல்வாதி தான், அரசியல்வாதி தான். ஆனால் நீ ஊடகவியலாளர் சொல்கிற, பத்திரிகையாளர் மேலே இருக்கிற மரியாதையே போச்சே. வெளியில் பத்திரிகையாளர் வெளியே சொல்ல முடியலையே, இப்போ டேக்கெல்லாம் போட்டு வெளியில் போக முடியும். ஏன்டா உங்கள் கதை தெரியாதாடா? ஃபெலிக்ஸ் என்ன பண்ணா, savukku என்ன பண்ணா தெரியாத உங்க கதை. இப்போ அரசியல்வாதி மேலே அபாண்டம் விழுகலாம், அரசியல்வாதி மேலே அபாண்டம் விழுகலாங்க, அதிகாரி மேலே அபாண்டம் விழுகலாம். ஆனால் இந்த மக்கள் கடைசியாக நம்புறது நீதித்துறையும் ஊடகத்துறையும் தான். அப்போ ஊடகத்துறை நீதித்துறையும் கெட்டு போச்சுன்னா ஒரு நாடே கெட்டு போயிடும்.
இப்போ இவருடைய கைது, savukku சங்கருடைய கைது அரசியலில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதிமுகவிலேருந்து எடப்பாடி அவர்களே ட்வீட் போடுறாரு, அவருக்கு பின்னாடி அதிமுக இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஒன்று இல்லை, ஒன்றும் ஏற்படுத்தாது. annamalai கை விட்டார், எடப்பாடி இதை பேர் அசிங்கமாக இவ்வளோ பிரச்சனை வரும்னு தெரியல, அதனால் நம்ம இதில் தலையிடக்கூடாதுன்னு அப்படியே ஸ்லோவாயிட்டாங்க. அவ்வளோதான். இனி பெருசாக இது தாக்கம்னு எடுப்போம். ஏன்னா எல்லா விஷயங்களும் மக்கள்கிட்ட போய் சேருது, மக்கள்கிட்ட போய் சேருது. என்ன நடக்குது ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு செகண்டும் போய் இணையங்கிறது. நீங்கள் விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு யாரும் தப்ப முடியாது, யாரும் தப்ப முடியாது. எல்லா விஷயம் தோண்டி எடுத்து மக்கள் பார்க்குறான். இப்போ இருக்கிற 25 வயசு கீழே இருக்கிற இளைஞர் கூட பார்க்குறான், இதில் என்ன என்ன இருக்குது என்ன இருக்குன்னு பார்க்குறான். அதனால் சவுக்கினுடைய இந்த மறுபக்கம் ரொம்ப அசிங்கமானது, அந்தரங்கமானது. இவன் இவ்வளோ தூரம் வளர விட்டது காரணம் இந்த கழகங்கள், இவ்வளோ பலவீனமான கழகங்கள். ரெண்டு கழகங்களுமே அதிமுக ஆதரவாக திமுக அடிக்கிறது, திமுக ஆதரவாக அதிமுக அடிக்கிறது, bjp யிலேருந்து திமுக அடிக்கிறது, இதுதான் இவ்வளோ கலப்போ. இவர்கள் எல்லாமே இவனை விட பலவீனமானவர்கள்.
ஒரு Twitter இல் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன், savukku உள்ளே போயிட்டாரு, அடுத்து நிறையா பொய் சொல்லிருக்கிறது வந்து தமிழா தமிழா பாண்டியன் தான், அவர் தான் அடுத்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
சார், இதெல்லாம் பல விஷயங்கள் மனநோயாளிகள் பல பேர் இருக்காங்க இதில். மனநோயாளிகள், அந்த மனநோயாளிகள் பேசுகிறதெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை. நான் பேசுகிறது போயினா வழக்கு போட்டு உள்ளதில்லை.
கேள்வி கேட்டதுக்கு என் மேலே வழக்கு போட்டுருவாங்களே.
அதான் ஆமாம், இதெல்லாம் வந்து எதிர்பார்த்து தான் நான் இருக்கேன். நான் இந்த ஊடகத்துறைக்கு வந்து ஏறக்குறைய 30 வருஷம் 35 வருஷம் ஆகிப்போச்சு. அதனால் அரசியல், ஊடகத்துறை எல்லாம் கடந்து போயிட்டு தான் இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன, என்னுடைய வருமானம் என்ன, நான் எங்கே வச்சுருக்கேன், எங்கே எத்தனை பொண்டாட்டி, எத்தனை சின்ன வீடு, எத்தனை பணம் வச்சுருக்கேன், எத்தனை எல்லாம் உளவுத்துறைக்கு தெரியும். இது நீங்கள் மத்திய உளவுத்துறை savukku 15 வருஷத்துக்கு வர்றதுக்கு முந்தைய இருந்தால் நான் பத்திரிக்கை நடத்திட்டு இருக்கேன். எனக்கு உளவுத்துறை, உள்துறை, எல்லாம் வெளித்துறை, பல துறைகளும் தெரியும். அதனால் எவன் குற்றவாளியோ அவன் அவனை கைது பண்ணுறதுக்கு, ஜெயிலில் போடுறதுக்கு அரசுக்கு ரைட்ஸ் இருக்குது, பேசுவதற்கு நமக்கு ரைட்ஸ் இருக்குது. எது தப்போ எது சரின்னு முடிவு பண்ணுறதுக்கு மக்கள் இருக்கான், அவ்வளோதான்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.